அன்னை டிவி, ஜீவன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நமது உடுமலை அன்னை டிவி மற்றும் தாராபுரம் ஜீவன் டிவி இணைந்து வழங்கக்கூடிய டான்ஸ் மச்சி டான்ஸ் டான்ஸ் காம்படிஷன் இங்கே சிறப்பாக போயிட்டுருக்கு. ஒரு நிகழ்வு சிறப்பாக போகணும்னா அதுக்கு முக்கிய காரணம் யாருன்னு கேட்டிங்கன்னா ஸ்பான்சர்ஸ். அந்த வகையில் நம்ம டான்ஸ் மச்சி டான்ஸ் இந்த காம்படிஷன் சிறப்பாக போயிட்டுருக்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய நமது உடுமலை ஏவிஎம் நிறுவனத்தினர் மற்றும் ஜோஸ் ஜுவல்லரி நிறுவனத்தினர் மற்றும் ஸ்ரீ குருவாயூரப்பன் பில்டர்ஸ் மற்றும் ஸ்ரீ வாசவி மொபைல்ஸ், மகாலட்சுமி செராமிக்ஸ் மற்றும் ஜேகே பில்டர்ஸ், இந்த அரங்கினை நமக்கு அளித்த வித்யாசாகர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, அமிர்த கலசா ஹெல்த் கேர் சென்டர் மற்றும் நெல்லை ராஜா இசையகம் மற்றும் Smart Energy Solutions, C D Creations, A K Champion Fitness Studio, Uma Traders மற்றும் Colours Flex Printing, Gautham Mobiles மற்றும் ஏகேஆர் அகாடமி இந்த நிகழ்வு சிறப்பாக அமையிறதுக்கு மிகவும் உதவியாக இருந்திருக்காங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் நமது உடுமலை அன்னை டிவியின் சார்பாகவும் தாராபுரம் ஜீவன் டிவியின் சார்பாகவும் நன்றி, நன்றி, நன்றி.